Adithya TV நேயர்களுக்கு என் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் கவிதா இருக்காங்க, கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் அண்ட் ஹெப்படாலஜிஸ்ட். அவங்க கிட்ட நம்ம ஒரு சில கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பரவலாக நிறைய இடத்துல இப்போ வரக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து நெஞ்சு எரிச்சல் அப்படின்றது. ஒரு சில பேர் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் சாப்பிட்ட பின்னாடியும் நெஞ்செரிச்சல் இருக்கிறதா பல பேர் சொல்லி நம்ம கேட்டிருக்கிறோம். ஸோ அந்த நெஞ்செரிச்சல் வர்றதுக்கான காரணம் என்ன டாக்டர்?
இப்போ நெஞ்சு எரிச்சல் என்பது ரொம்ப 90% ஆஃப் the பாப்புலேஷனுக்கு வந்து நெஞ்சு எரிச்சல் வந்து ரொம்ப காமனாக இருக்குது. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா நம்ம உணவு குழாயிலிருந்து சாப்பாடு உள்ளார போய் வயிற்றுக்கு போக போகுது. இந்த உணவு குழாயிலோட மேல் பகுதியில் ஒரு பிடிப்பு இருக்குது, கீழ்ப்பகுதியில் ஒரு பிடிப்பு இருக்குது. இந்த கீழ்ப்பகுதியில் இருக்க பிடிப்பு என்ன பண்ண போகுதுன்னா வயிற்றுக்குள்ளே இருக்க சாப்பாடோ அமிலம் சுரக்கிறதையோ மேல் உணவு குழாய்க்குள்ளே விடாமல் பார்த்துக்கும். இது எப்போ வந்து இதில் பிரச்சனை ஆரம்பிக்குதோ அதுலேருந்து உங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து உணவு குழாய்க்கு வரும். இந்த உணவு குழாய்க்கு வர்றதுனால உங்களுக்கு நெஞ்செரிச்சல் ஆரம்பிக்கும். இது மைல்டாக ஃபஸ்ட்டு வந்து வாரத்தில் ஒரு நாளோ மாசத்துல ஒரு நாளோ இருக்கலாம். அப்புறம் படிப்படியாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவங்களால சாப்பாடு உட்கொள்ள முடியாத நிலைமைக்கு வரலாம். ஸோ எப்போ இருந்தாலும் உடனே பக்கத்தில் இருக்க 2 நாள் இருந்ததுன்னா அதை பற்றி பெருசாக கவலைப்பட வேணாம். ரொம்ப தொந்தரவு அடிக்கடி வருதுங்கிற பட்சத்தில் அவங்க உடனடியாக பக்கத்தில் இருக்க மருத்துவரை பார்த்து அதற்கு என்ன காரணங்கிறத கண்டுபிடிச்சு தீர்த்துக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்.
ரொம்ப நன்றி டாக்டர். நெஞ்சு எரிச்சல் அப்படின்றத விட அதை வந்து அசிடிட்டின்னு சொல்றவங்கள தான் நம்ம நிறைய பேர் பார்க்குறோம். இப்போ குழந்தைங்க கிட்ட கூட நம்ம கேட்டோம் அப்படின்னா எனக்கு அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்றவங்கள கூட நம்ம பார்த்துருக்கோம். இந்த அசிடிட்டி எதனால வருது, இதுக்கான தீர்வு என்ன அப்படின்றத பத்தி சொல்லுங்க டாக்டர்.
இப்போ பார்த்தீங்கன்னா அசிடிட்டிங்கிறது இப்போ ஒரு காமன் வேர்ட். ஆக்சுவலாக நம்ம உணவு குழாயிலிருந்து சாப்பாடு வயிற்றுக்குள்ளே போன உடனே வயிற்றுக்குள்ளே அமிலம் செக்ரீட் ஆகுறது. இந்த அமிலம் வந்து என்ன பண்ணுதுன்னா நம்ம சாப்பாடை வந்து டைஜஸ்ட் பண்ணுறதுக்காக செக்ரீட் ஆகக்கூடிய ஹைட்ரோக்ளோரைட். இந்த அமிலம் செக்ரீட் ஆகிறது வந்து கரெக்டாக வந்து நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு சாப்பாடு கரெக்டாக போயிட்டு இருக்கும்போது இந்த அசிடிட்டி ப்ராப்ளம் எதுவுமே நமக்கு வரப்போகிறதில்ல. இந்த அமிலம் வந்து அதிகமாக சுரந்தாலோ இல்லை இந்த அமிலம் சுரக்கும் போது அதை நியூட்ரலைஸ் பண்ண ஃபுட்டு இல்லைனாலோ கண்டிப்பாக நெஞ்செரிச்சல் அதிகமாக இருக்கும். ஸோ இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா break the fast. 12 hours night பூரா ஃபாஸ்டிங் இருந்துட்டு காலையில் கண்டிப்பாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டாலே பெரிய பிரச்சனைகள்லேருந்து தப்பிச்சுக்கலாம். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்மளோட ஃபாஸ்ட் லைஃப்பில் நிறைய பேர் பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிட்றதில்ல. அது என்னமோ ஒரு பெரிய ஸ்டைலாக நான் பிரேக்ஃபாஸ்ட் இன்னைக்கு எடுத்துக்கலப்பா அப்படிங்கிறது ஒரு ஸ்டைலாக சொல்கிற மாதிரி தான் இருக்குது. காலேஜ் கேர்ள்ஸாக இருக்கட்டும், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், ஒர்க்கிங் விமனாக இருக்கட்டும், ஜென்ரலாக ஜென்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே அந்த பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணாமல் இருந்தாங்கனாலே அவங்களோட அசிடிட்டி தன்மைகள் நிறைய கம்மி ஆகிடும். ஏன்னா அவங்க சாப்பிட்ற சாப்பாடு அந்த அமிலத்தை நியூட்ரலைஸ் பண்ணிட்ட போது அவங்களுக்கு ஆசிட் செக்ரீஷன்ஸ் கம்மி ஆகிடும். நியூட்ரலைஸ் ஆனாலே உங்களுக்கு எதுக்களிக்கிறது கம்மியாயிடும்.
பாருங்க, நம்ம எவ்வளோ இன்னைக்கு வளர்ந்துட்டு இருக்கிற விஞ்ஞானத்துல நம்ம ஃபாஸ்ட் க்ரோயிங் வேர்ல்ட்ல இருக்கோம் அப்படின்றதுக்காக நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டை ஒரு கன்சிடரே பண்றது கிடையாது. ஒவ்வொரு நாளும் நம்ம காலை உணவு வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு போறதுனால எவ்வளோ பெரிய பிரச்சனை வருது, அது எவ்வளோ முக்கியம் காலை உணவு எடுத்துக்கிறது அப்படின்றத நம்ம டாக்டர் கிட்ட இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்னு நினைக்கிறேன். டாக்டர், எனக்கு இன்னொரு ஒரு கேள்வி இருக்கு டாக்டர்.
இப்போ எண்டோஸ்கோபி பண்ணணும்னு சொல்றாங்க இல்லையா, அது கண்டிப்பா பண்ணி தான் ஆகணுமா இந்த பிரச்சனைக்கு?
அப்படின்னு இல்லைம்மா, எண்டாஸ்கோப்பிங்கிறது வந்து ஒரு தீர்வு கிடையாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எண்டாஸ்கோப்பி வந்து just it is a diagnostic for இந்த கர்ட். இந்த நெஞ்சு எரிச்சலுங்கிறத கர்டுன்னு சொல்லுவோம், கேஸ்ட்ரோ ஈசோஃபேஜியல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து இதுக்கு எண்டாஸ்கோபி தீர்வு கிடையாது. எண்டாஸ்கோபி பண்ணி அது எவ்வளோ புண்ணாக இருக்குங்கிறத பொறுத்து அவங்களோட ட்ரீட்மெண்ட் பார்ட் எத்தனை மாதங்கள் இல்லை வருஷங்கள் இல்லை நாட்களில் கண்டினியூ பண்ணணுங்கிறத டிசைட் பண்ணுறதுக்கு தான் ஹெல்ப் பண்ணுமே ஒழிய பெருசாக எதுவும் ஹெல்ப் பண்ண போகிறதில்ல. ஸோ எண்டாஸ்கோபி எல்லாத்துக்கும் தேவைப்பட போகிறதில்ல. ஃபஸ்ட்டு இந்த சிம்டம்ஸ் இருந்ததுன்னா அவங்க டாக்டர்ஸ் கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட்டை பார்த்துட்டு எத்தனை நாளாக சிம்டம்ஸ் இருக்குங்கிறத பொறுத்து ஃபஸ்ட்டு இந்த புரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டர்ஸ்னு இப்போ ஒரு வரப்பிரசாதம். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வயிற்றுல புண்ணு இருக்குது, அல்சர் இருக்குது, ஒரு பெரிய ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க, எனக்கு குடல் ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்கங்கிறது ஒரு பெரிய பேராக இருக்கும். இப்போ வந்து குடல் ஆப்ரேஷன்னா பெருசாக இல்லை, முடிஞ்ச வரைக்கும் ட்ரக்ஸ்லேயே நல்லாவே கண்ட்ரோல் ஆகிடுது. ஸோ இந்த ட்ரக்ஸை அவங்க கரெக்டாக சாப்பிட்டுட்டாங்கனாலே அந்த அசிடிட்டி நியூட்ரலைஸ் ஆக போகுது. ஸோ அவங்களும் அவங்களோட லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனும் ரொம்ப முக்கியமாக இருந்தாலே நிறைய ட்ரீட்மெண்ட் பார்ட் தேவைப்பட போகிறதில்ல. ஸோ எண்டாஸ்கோப்பிங்கிறது கம்பல்சரி இல்லை, பட் வந்து கண்டினியூஸாக சிம்டம் இருக்கும்போது பண்ணி பார்த்துட்டு வேறு எதுவும் ப்ராப்ளம் இருக்கா, வயிற்றுக்குள்ள ஒரு பெரிய டியோடினல் அல்சர் இருக்கா, இல்லை ஒரு கேன்சரே உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது இந்த நெஞ்சு எரிச்சல் அதிகமாக இருக்கும்போது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது சிம்டம்ஸ் இருக்கும்போது கம்பல்சரி எண்டாஸ்கோபி தேவை.
அப்போ இதுக்கு மருத்துவ ரீதியான தீர்வு தான் என்ன டாக்டர்?
இந்த மருத்துவ ரீதியான தீர்வுங்கிறதோட இந்த நெஞ்சு எரிச்சலுக்கு மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் தான் ஃபஸ்ட்டு. ஸோ என்னன்னா ஃபஸ்ட்டு நம்ம எல்லாரும் கண்டிப்பாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும். ரெண்டாவது விஷயம் நேரத்துக்கு சாப்பிடணும். ஏன்னா நான் 8 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட்டை 11 மணிக்கு சாப்பிட்றது, லஞ்சை 4 மணிக்கு சாப்பிட்றது, டின்னரை ஒரு 11 மணிக்கு சாப்பிட்றது போல் இல்லாமல் அரௌண்ட் 8 o'clock ஒரு பிரேக்ஃபாஸ்ட், அரௌண்ட் 1 to 2 ஒரு லஞ்ச், ஒரு 7 to 8க்குள்ளே அவங்க டின்னரை முடிச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட உடனே படுக்கக்கூடாது. சாப்பிட்டு கண்டிப்பாக 2 hours கழிச்சு தான் படுக்கணும். ஏன்னா சாப்பிட்ட உடனே படுத்தாலே என்ன ஆகும்னா சாப்பாடு மேலே எழும்பி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம வயிறும் ஈசோஃபேகஸும் ஒரு பாட்டில் மாதிரி, பாட்டிலோட நெக்கு நம்ம ஈசோஃபேகஸ், பாட்டில் வந்து நம்மளோட ஸ்டொமக். ஸோ சாப்பாடு நேராக இருக்கும்போது கீழே இருக்கும், நீங்கள் படுத்தோடனே பாட்டிலோட நெக்குக்கு வந்துடும். அந்த மாதிரி தான் உங்களோட எரிச்சல் அதிகமாக போகுது. ஸோ சாப்பிட்ட உடனே நீங்கள் 2 hours படுக்காமல் இருந்தாலே இந்த நெஞ்செரிச்சல்லேருந்து நிறைய இது பண்ணிடலாம். அதுவும் இல்லாமல் உணவு பழக்க வழக்கங்கள், இந்த காஃபி டீ அதிகமாக அருந்துதல், அது எல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாலே கொஞ்சம் நிறைய எரிச்சல் தன்மைகள் வந்து கம்மியாகும். காரமான சாப்பாடு, ஃப்ரைட் ஐட்டம்ஸ், இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ், இந்த சைனீஸ் ஐட்டம்ஸ் இதெல்லாம் நிறைய கம்மி பண்ணி ஆவியில் வேக வச்ச பொருட்கள் அதிகமாகவும், மிளகாய் இந்த ஸ்பைசஸ் உள்ள இருக்க ஃபுட்டை வந்து ரொம்ப கம்மியாகவும் சாப்பிட்டாலே இந்த நெஞ்செரிச்சல் கம்மியாகும். இதையும் தாண்டி அவங்களுக்கு கண்டினியூஸாக சிம்டம்ஸ் இருக்குங்கிற பட்சத்தில் அவங்க கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட்டை பார்த்துட்டு ட்ரக்ஸ் ஆரம்பித்து தேவைப்பட்டால் 4 to 6 weeks continue பண்ணாங்கனாலே அவங்க சிம்டம்ஸ் நல்லா ரெக்கவர் ஆயிடுவாங்க. சப்போஸ் இந்த சிம்டம்ஸ் பர்சிஸ்டண்ட்டாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு எண்டாஸ்கோபி பண்ணி பார்த்து வேறு எதுவும் ப்ராப்ளம் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது தான் நல்லது. ஏன்னா இந்த சாதாரண நெஞ்செரிச்சல் பிற்காலத்தில் அவங்களுக்கு ஒரு உணவு குழாய் கேன்சர் வர்றதுக்கானவோ இல்லை வயிறு கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால மறக்காம எல்லாருமே இதை வந்து கொஞ்சம் பார்த்து கவனிச்சு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்ல விஷயம்.
எந்த ஒரு நோயா இருந்தாலும் அதுக்கு உண்மையிலேயே தீர்வு இருக்கு. நம்ம நெஞ்செரிச்சல், அசிடிட்டி இதனால நிறைய பேர் பாதிக்கப்படுறதை நம்ம எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கான தீர்வுகளையும் உணவு முறைகளையும் வாழ்க்கை முறை எப்படியெல்லாம் இருந்தா இந்த மாதிரி பிரச்சனைகளை தவிர்க்கலாம்னு டாக்டர் ரொம்ப அழகா ஆன்சர் பண்ணீங்க. ரொம்ப நன்றி எங்க ஷோக்கு வந்ததுக்கு. இதோட நாங்க டாக்டர் அனுப்பிட போறதில்ல, இன்னும் நிறைய பேச போறோம். அடுத்த வாரம் நாங்க இன்னொரு ஒரு பிரச்சனையோடையும் அதோட தீர்வோடையும் உங்களை வந்து நாங்க சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.